வணக்கம். ஒரு ஊரில் ஒரு இடத்துல ஒரு விளம்பர பலகை இருந்துச்சாம். அது என்னென்னா, நீங்கள் 400 ரூபா கொடுத்தீங்கன்னா காலம் முழுதும் உட்காந்தே சாப்பிடலாம் அப்படிங்கிற விளம்பர பலகை. இதை பார்த்துட்டு வசதி இருக்கிறவங்களும் இல்லாதவங்களும் அந்த இடத்த தேடி போனாங்களாம். அப்போ கூட்டத்தில் நிற்கும்போதே சில பேர் சொல்கிறாங்களாம், எப்படிப்பா சரியாக படிச்சிங்களா, 400 ரூபாயா, இல்லை 4000 ரூபாயா, இல்லை 40,000 ரூபாயா, இல்லை 4 லட்சம் ரூபாயான்ட்டு. நம்ம எல்லாருமே படித்து பார்த்தா எல்லாருமே இல்லை 400 ரூபா தான் நீ போட்டிருந்துச்சு, 400 ரூபா கொடுத்தா காலம் முழுக்க நீங்கள் உட்காந்தே சாப்பிடலாம், அதனால் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடைகிறதுக்காக நாங்கள்லாம் லைனில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ரூமுக்குள்ளே ஒரு நபர் மட்டும் இருக்கிறாரு, சுற்றி சேர் அடுக்கி வச்சுருக்கு. அப்போ வெளியே இருந்து ஒவ்வொரு ஆளாக போகிறாங்க. அப்போ போகும்போது கேட்குறாங்க, 400 ரூபா கொடுங்க, நீங்கள் காலம் ஃபுல்லாக உட்கார்ந்த இடத்துலேருந்தே சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இவர் 400 ரூபாய் கொடுக்குறாரு. அந்த ஆள் என்ன செய்கிறாருன்னா, அவர் அடுக்கி வச்சிருக்கிற சேர்லேருந்து ஒரு சேர் எடுத்து கொடுக்குறாரு. இது வந்து நல்ல உறுதியான சேரு, இதில் நீங்கள் உட்காந்து காலம் ஃபுல்லாக சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இது எதுக்காகன்னா, அதாவது வார்த்தையை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். அவங்க வியாபாரத்துக்காக அவங்க புத்திசாலித்தனமாக எழுதியிருக்காங்க. ஆனால் பார்த்தவங்க சரி நம்ம வாழ்க்கைக்காக யாரோ ஒரு நல்ல ஆஃபர் தர்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு எல்லோரும் லைனில் நின்று வெயிட் பண்ணி சந்திச்சுட்டு அவங்கள பார்த்துட்டு போகிறாங்க. இது மாதிரி தான் தேர்தல் வாக்குறுதிகளும். எப்படின்னா, ஒரு கட்சியோட தலைவன் அவனுடைய பதவியை அடையிறதுக்காக அவன் எத்தனையோ திட்டங்கள் வகுக்கிறான். அதில் மக்களை ஏமாத்துகிற ஒரு முக்கிய திட்டம் அப்படின்னு சொல்லப்போனால் இலவசம். இலவசங்கிறது யாருமே அவங்களுடைய கட்சி நிதியிலேயோ இல்லை அவங்க காசுலேயோ கொடுக்கறது கிடையாது. மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் கொடுப்பாங்க. அப்போது ஒருத்தன் இலவசமாக கொடுக்கான்னா அந்த பொருளை ஒரு இடத்துலேருந்து வாங்கி தான் இன்னொரு இடத்துக்கு கொடுக்கணும். அப்போ நாம் மற்ற பொருட்கள் வாங்கும்போது அந்த பொருட்கள் மேலே இந்த விலையேற்றத்தை திணிப்பாங்க. இதுதான் அவங்களுடைய செயல். அதாவது அவங்க புத்திசாலித்தனமாக செயல்படுறாங்க. இதை வந்து மக்கள் நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு நல்ல அரசுமே மக்களுக்கு இலவசம்னு சொன்னால் அது வந்து நம்ம ஒரு வேலையை ஒரு அதிகாரிகிட்ட கொடுத்து முடிக்கிறதுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு சமம். அதனால் வரக்கூடிய தேர்தலில் அந்த வாக்குறுதிகளை நல்ல அலசி ஆராய்ந்து நீங்கள் வாக்களிக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.